அடிக்க வேண்டிய கண்ணீர் ஒரே ஒரு இடத்துல தான். அழுதா அவருக்கு முன்னாடி தான் அழணும். கேட்டா அவர்கிட்ட தான் கேட்கணும். எனக்கு செஞ்சா அவர் தான் செய்யணும். இப்படி பிடிச்சிருங்க, ஆண்டவரே நீங்க செய்யாம நான் விட மாட்டேன் ஆண்டவரே. அவர் எருசலேமுக்கு கிரியை செய்கிறது வரை அவரை அமர்ந்திருக்க விடாதிருங்கள். கண்களும் என் கரமும் அவரை மட்டும் நோக்கி இருக்குமானால் பூமியில எந்த இடத்துல என்ன தலை குனிஞ்சு நிக்க கர்த்தர் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. சமூகத்துல என் கண்களும் என் கைகளும் மேல உயர்ந்து இருக்குமானால் பூமியில யாருக்கு முன்னாடி இப்படி நிக்க ஆண்டவர் விட மாட்டார், விடவே மாட்டார். சோதோமின் ராஜா ஆபிரகாமை ஆசீர்வதிக்க வந்த போது ஆபிரகாம் சொன்ன வார்த்தை, உன்னுடைய செருப்பு வார கூட நான் தொட மாட்டேன். என்னை ஆசீர்வதிக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார். என்னை ஆசீர்வதிக்கிறவர் பரலோகத்தில் இருக்கிறார். பதினஞ்சாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமை கூப்பிட்டு சொல்றார், நான் உனக்கு மகா பெரிய கேடகம் பலனுமா இருக்கிறேன் அப்படின்னு வாக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு தேவ பிள்ளைக்கு எந்த ஒரு பதிலானாலும் சரி, எந்த ஒரு நன்மையானாலும் சரி, எந்த ஒரு நீதியானாலும் சரி, இந்த பூமியில எந்த மனுஷனிடத்திலிருந்தும் அல்ல, எல்லாவற்றையும் உண்டாக்குற, எனக்கு நன்மை உண்டாக்குற அவரிடத்திலிருந்தே வரும். ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச விதையெல்லாம், ஓ நான் ஜெபிச்ச நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போ, ஹல்லேலூயா. நான் விதைச்ச சொப்பனங்கள் கண்டவனை, காசுக்கு விட்டவனை, ஊரறிய அழகு பார்த்து அலங்கரித்தீரே. குடும்பங்கள் சேர்ந்து கொண்டு குழியிலே தள்ளினாலும் ஊருக்கு முன் முத்தமிட்டு அணைத்து கொள்பவரே. நீங்க செய்தத நினைச்சு நன்றி சொல்லுது மனசு, எத்தனையோ பாட்டிருந்தும் மனசு பா. சொல்லுங்க, நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம், நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போக, நான் விதைச்ச நான் விதைச்ச விதையெல்லாம், நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை. தரிசா ஓ நான் ஜெபிச்ச நான் ஜெபித்த நான் விதைச்ச நான் விதைச்ச. இந்த கண்ணுல ஆனந்த கண்ணீர் வருகிற நாட்கள் வரப்போகிறது என்று நம்புறவங்க. ஓ நான் ஜெபிச்ச நான் ஜெபிச்ச ஜெபமெல்லாம் வீணா போகவில்லை, நான் விதைச்ச நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டே நீர் சொன்ன வார்த்தைய பிடித்து கொண்டு உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறோம். உங்க முகத்தையே ரெண்டு கரத்தை உயர்த்தி அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில உம்மை தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா எங்க ஓரி மகந்தலரகபலரோ லேப்ரா பாபா. அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் நீங்க தான், நீங்க மட்டும்தான் உண்டு. என் நியாயாதிபதி நீர்தான், எனக்கு நீதி செய்கிறவர் நீர்தான், இந்த காரியத்துல எனக்கு இடைபடுகிறவர் நீங்க மட்டும்தான். உங்களால மட்டும்தான் இதுல இடைபட முடியும் ஆண்டவரே. நீங்க இடைப்பட்டா மாத்திரம்தான் பதில் உண்டப்பா. ஒரு பலகதரே உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி உம்மை தான் உம்மை தான் நம்பியிருக்கிறோம், உம்மையன்றி. சொல்லுங்க, நிந்தையும் அவமானமும் சகித்துக் கொண்டு, நிந்தையும் அவமானமும் சகித்து கொண்டு உங்க செட்டை நிழலிலே வந்து நிற்கிறோம். ஓ ரபலஹந்தல ரப சகதரியா, உம் செட்டை நிழலிலே. ஆமே, நிச்சயமாய் நிச்சயமாய் செய்வீர் என்ற நம்பிக்கையில் மறுபடியும் மறுபடியும் உங்க பாதத்தையே பிடிக்கிறோம். ஆமே, உங்க முகத்தையே நோக்கி இருக்கிறீர், உங்க கரத்தையே உங்க கரத்தையே சேர்ந்து சொல்லுங்க, அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, ஆண்டவரே, நீ நீதியுள்ள நியாயாதிபதி அப்பா, நீர் எங்களை நேசிக்கிற நியாயாதிபதி அப்பா, நீர் எங்களை மதிக்கிற நியாயாதிபதி அப்பா, என் கண்ணீரை வேல்யூவா பார்க்கிற நியாயாதிபதி நீர், என் ஜெபத்தை தள்ளாத நியாயாதிபதி நீர். ஓ அற்புதம் செய்யுங்க ஒவ்வொருடைய வாழ்க்கை சீக்கிரத்திலே சீக்கிரத்திலே இதோ அவர் தெரிந்து கொண்டவருடைய காரியத்தில் விஷயத்தில் அவர் இடைபட போகிறார், அவர் எழுந்தருள போகிறார். அற்புதம் செய்யுங்கப்பா. கண்ணீரோடு விதைத்த உன்னை கம்பீரத்தோடு அறுக்கிற நாட்களை காண வைக்க போகிறார். ஓரி மலகதரே உம்மை தான் நம்பி இருக்கிறோம். ஆண்டவர்ட்ட அப்படியே பேசுங்க. உன் இருதயம் திறக்கப்படட்டும் சகோதரி, உங்கள் இருதயம் திறக்கப்படட்டும்.